ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 39. இத்தம் ஆதிஷ்ய ராஜானாம் ஹரிர் அந்தர் அதீயத சோ அன்வ வைக்ஷத தம் காலம் யம் ஹிருஷிகேஷ ஆதிசத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தம் முன்னமே சொல்லப்பட்டது போல, ஆதிஷ்ய உபதேசித்து, ராஜானாம் அரசனுக்கு, ஹரி பரமபுருஷ பகவான், அந்தர் அதீயத அந்த இடத்திலிருந்து மறைந்து விட்டார். ச அவர் அரசன், அன்வ வைக்ஷத அதற்காக காத்திருக்க துவங்கினார். தம் காலம் அந்த நேரம், எம் எது, ஹிருஷிக இஷ எல்லா புலன்களுக்கும் அதிபதியான ரிஷிகேஷர், ஆதிசத் கூறியிருந்த. டிரான்ஸ்லேஷன். அரசருக்கு அவ்வாறு உபதேசித்த பின் பரமபுருஷ பகவான் உடனே மறைந்துவிட்டார். அதன் பிறகு சத்யவிரத மகாராஜா பகவான் அறிவித்த அந்த நேரத்தை எதிர்பார்த்திருந்தார். பதம் 40. ஆஸ்தீர்ய தர்பான் பிராக்கூலான் ராஜர்ஷி பிராக் உதன்முக நிஷசாத ஹரே பாதௌ சிந்தயன் மத்ஸ்ய ரூபின. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆஸ்தீர்ய பரப்பி, தர்பான் தர்பை புல்லின், பிராக்கூலான் மேற்பகுதியை கிழக்கு நோக்கியவாறு, ராஜரிஷி ராஜரிஷியான சத்யவிரதன், பிராக் உதக் முக வடகிழக்கு ஈசான திசையை நோக்கி, நிஷசாத கீழே அமர்ந்தார். ஹரே பரமபுருஷ பகவானின், பாதௌ தாமரை பாதங்களை, சிந்தையன் தியானித்தபடி, மத்ஸ்ய ரூபின ஒரு மீனின் உருவத்தை ஏற்றிருந்த. டிரான்ஸ்லேஷன். தர்பை புற்களை முனைகள் கிழக்கு நோக்கியவாறு பரப்பிய பின் ராஜ ரிஷியான அரசர் வடகிழக்கு திசையை நோக்கியவாறு அதன் மேல் அமர்ந்து ஒரு மீனின் உருவ ஏற்றுள்ள முழு முதற் கடவுளான விஷ்ணுவை தியானிக்க ஆரம்பித்தார். பதம் 41. ததக சமுத்திர உத்வேல சர்வதக ப்ளாவயன் மஹீம் வர்த்தமானோ மகாமேகைர் வர்ஷத்பிஹி சமதிருஷ்யத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, சமுத்திர சமுத்திரம், உத்வேல பொங்கி வழிந்த, சர்வத எல்லா இடங்களையும், பிளாவயன் மூழ்கடித்தது, மஹீம் பூமியை, வர்த்தமான மென்மேலும் பெருகி, மகாமேகை பிரம்மாண்டமான மேகங்களால், வர்ஷத்பி இடைவிடாத மழை பொழிந்து சமதிருஷ்யத சத்யவிரத மகாராஜா அதை கண்டார். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பிரம்மாண்டமான மேகங்கள் இடைவிடாத மழையை பொழிந்து சமுத்திரத்தை இன்னும் அதிகமாக பெருகச் செய்தது. இவ்வாறாக சமுத்திரம் நிலத்தில் பொங்கி வழியத் துவங்கி முழு உலகையும் வெள்ளத்தால் மூழ்கடித்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் 39, 40, 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.